ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து சத்யா எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டாருன்றதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு பிரியாணி சமைச்சு போடணும்னு ஆசை ஆசையா மீனாவோட அம்மா வீட்டுக்கு வராங்க. என்னடா சத்யா, எல்லாம் ரெடியா இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்ல மாமா, இன்னும் இந்த கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு சத்யாவும் சந்தோஷமா சொல்றான். மா பாருமா, மாமா நான் பாஸ் பண்ணதுக்காக எல்லாருக்கும் அவர் பிரியாணி போடுறாரு, கல்யாண விருந்து போட போறாராம், எல்லார்கிட்டையும் சொல்லி அவர் தாம்மா கூப்பிட்டாரு அப்படின்னு சத்யா அவங்க அம்மா கிட்ட சொல்றான். உடனே மீனாவோட அம்மா, மாப்பிள்ள நம்ம வீட்டுக்கு கிடைச்சது கடவுள் கொடுத்த வரம், நம்ம குடும்பத்து மேலையும் சீதா மேல உன் மேல மாப்பிள்ளைக்கு தனி அக்கறை இருக்கு, மீனா மேல மட்டும் அவர் அக்கறைப்படுறதில்ல, அன்பு செலுத்துறதில்ல, நம்ம குடும்பத்தை முழுசா அவர் தன் குடும்பமா நினைச்சு அக்கறை செலுத்துறாரா அப்படின்னு முத்துவ பாராட்டுறாங்க. முத்து உடனே, அத்தை அத்தை போதும், தலையில இவ்ளோ பெரிய ஐஸ் கட்டி வைக்க கூடாது, என்ன மீனா சும்மா இங்க நின்னுட்டு இருக்க, எங்கேயோ பூ ஆர்டர் இருக்குன்னு சொன்ன அப்படின்னு முத்து கேக்குறாங்க. ஆ இதோ போகணுங்க, இந்த பிரியாணி போட்ட உடனேயே சீதாவோட கல்யாண சாப்பாடு போடணும் மீனா, சீக்கிரமா மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன், அதையும் போட்டுருவோம், சீதா நீ ஒண்ணும் கவலைப்படாத அப்படின்னு முத்து சொல்றாரு. சீதாவும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி பாக்குறாங்க. கரெக்டா மீனாவோட போனுக்கு அருண் கால் பண்றாரு. முத்து இருக்காரேன்னு தயங்கி தயங்கி போன் எடுக்கிறாங்க. என்ன மீனா, யார் போனு? ஏன் உன் மொழியே சரியில்லை? இல்லங்க, கல்யாண ஆர்டர் கொடுத்தாங்கல்ல அவங்கதான் அப்படின்னு மீனா பேசுறாங்க. அந்த பக்கத்துல இருந்து அருண் சொல்றாரு, ஏங்க எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நீங்களும் சீதாவும் வந்தா போதும். ஆ இதோ வாரோம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. முத்து, சரி மீனா, நீ மாலையை கொண்டு போய் கொடுத்துட்டு சீக்கிரம் வந்துரு, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, நம்மள ரெண்டு பேரையும் வர சொல்லிருக்காங்க மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்லங்க, எனக்கு கொஞ்சம் வேற வேலை இருக்கு, இப்ப என்னால வர முடியாது, நீங்க எங்க போறீங்க? அதுதான் சர்ப்ரைஸ், நீ வரணும் மீனா, அவங்க நம்ம ரெண்டு பேரையும் வர சொல்லிருக்காங்க. சரி மீனா, முதல்ல நான் போய் வெயிட் பண்றேன், அதுக்கப்புறம் லொகேஷன் அனுப்புறேன், நீ கரெக்டா வந்துரு அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து வேகமா கிளம்பிடுறாரு. கிளம்பும் போதே, சீதா நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பல அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஆ இதோ கிளம்புறேன் மாமா, இதோ கிளம்பிடுவேன் அப்படின்னு சீதா சொல்றாங்க. முத்து வேகமா வெளியில போயிடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே செல்வம் முத்துக்கு கால் பண்றாரு. முத்து, கொஞ்சம் லேட் ஆகும்டா கல்யாணத்துக்கு வர்றதுக்கு, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, லைட்டா ஜுரம் தான், நான் இந்த சீதா வேலை பாக்குற அதே ஹாஸ்பிட்டல்ல தான் போயிருக்கேன், சீதாவை தேடி பார்த்தேன் காணோம், சீதா கிட்ட சொன்னா சீதா உதவி பண்ணுவா, அவ பாத்துக்குருவான்னு நினைச்சு சீதாவை தேடினேன், சீதா இன்னும் வரலையா, ஹாஸ்பிட்டலுக்கு லீவ் போட்டிருக்காளாம், நீ மட்டும் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துரு முத்து அப்படின்னு செல்வம் சொல்றாரு. என்ன செல்வம் சொல்ற, சீதா ஹாஸ்பிட்டல் வரலையா? ஒரு நிமிஷம் இரு, நான் திரும்ப கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாக்கு கால் பண்றாங்க முத்து. சீதா சொல்லுங்க மாமா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சீதா ஹாஸ்பிட்டல் போல? ஹாஸ்பிட்டல்ல தான் மாமா இருக்கேன் நானு அப்படின்னு சீதா சொல்றாங்க. முத்துக்கு லைட்டா டவுட் வருது, என்ன சீதா ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு சொல்றா, அங்க செல்வம் இல்லைன்னு சொல்றானே, சரி பரவாயில்ல நாமளே போவோம் அப்படின்னு சொல்லி முத்து கிளம்பிடுறாரு. முத்து மறுபடியும் மீனாக்கு கால் பண்றாரு. மீனா, மாலையெல்லாம் கொடுத்துட்டியா? நான் சொல்ற இடத்துக்கு வரியா? ரொம்ப முக்கியமானவங்க நம்மள வர சொல்லிருக்காங்க மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்லங்க, நான் இன்னைக்கு வரல, நீங்க மட்டும் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. முத்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம மறுபடியும் மீனாக்கு கால் பண்றாரு. மீனா போன் பேசுறது தெரியாம அக்கா அப்படின்னு கூப்பிட்டுறாங்க. உடனே முத்து அதை கேட்டுட்டு, என்ன மீனா சீதா கூடயா இருக்க அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்க, நான் சீதாவை பார்க்கலான்னு தான் வந்தேன், அங்கதான் இருக்கேன். ஏய், செல்வம் ஒய்ஃபும் அதே ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணிருக்காங்களாம், நீ கொஞ்சம் பாத்துக்கிறியா? சீதாவை பாத்துக்கிற சொல்லிட்டு நீ ஒரு இடத்துக்கு வரணும், வரியா மீனா அப்படின்னு கேக்குறாரு முத்து. இல்லங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நாங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகல, வேற ஒரு இடத்துக்கு போறோம் ரெண்டு பேரும் அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. எங்க போறீங்க? இல்லங்க, அந்த கல்யாண ஆர்டருக்கு தான் போற வழியில அப்படியே சீதாவை பார்த்தேன், அதான் நின்னு பேசிட்டு இருக்கேன், நான் இப்ப போய் அங்க கல்யாண ஆர்டருக்கு கொடுத்துட்டு வந்துருவேன் அப்படின்னு மீனா அட்ஜஸ்ட் பண்றாங்க. மீனா பேச்சுல ஏதோ பொய் சொல்ற மாதிரி முத்துக்கு தோணுது. சரி மீனா அப்படின்னு போனை வச்சிடுறாரு. பார்த்தா சீதா, மீனா, அருண் 3 பேரும் ஒரே இடத்துல நிக்கிறாங்க. முத்து பதிவு திருமண ஆபீஸ்க்கு போய் காரை நிறுத்துறாரு. அங்க பார்த்தா மீனாவோட வண்டி நிக்குது. என்ன இது, மீனாவோட வண்டி இங்க நிக்குது, வா வான்னு கூப்பிட்டேன் வரமாட்டேன்ட்டாளே அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. லைவ் லொகேஷன் அனுப்பலையே, ஒருவேளை வித்யாவே கூப்பிட்டு இருக்கோமோ, எனக்கு தெரியாம போச்சு பாத்தியா அப்படின்னு. என்னடா முருகா வந்துட்டியா அப்படின்னு முத்து முருகனை கூப்பிட்டுக்கிட்டே உள்ள போறாரு. பார்த்தா மீனா, சீதா, அருண் 3 பேரும் ஒரே இடத்துல நிக்கிறாங்க. முத்து மெது மெதுவா மீனா பக்கத்துல போறாரு. மீனா, நான் சொல்லாமலே வந்துட்டேன் அப்படின்னு கேக்குறாரு. பார்த்தா பக்கத்துல சீதாவும் அருணும் நிக்கிறாங்க. அப்படியே முத்துக்கு ஆத்திர ஆத்திரமா கோவமா வருது. என்ன மீனா, என் ஒய்ஃபு நான் சொல்ற பேச்ச கேட்பாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருப்பேன், இப்போ நீ எதுக்கு இவன் கூட வந்திருக்க, இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான், என்கிட்ட பொய் சொல்றியா மீனா ஏதாவது அப்படின்னு முத்து கோவமா கேக்குறாங்க. சீதாவை பார்த்த உடனே, என்ன சீதா நீ எதுக்கு இங்க வந்திருக்க, அதுவும் புடவையெல்லாம் கட்டியிருக்க? இங்க பாரு மீனா, நானும் உன்னை இதே இடத்துக்கு தான் வர சொன்னேன். என்னன்னா முருகனுக்கும் வித்யாவுக்கும் இன்னைக்குதான் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம், உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு நினைச்சு நானும் இந்த இடத்துக்கு வர சொன்னேன். பார்த்தா நீ எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நீ வேற ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி இருக்கிற, எல்லார் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ என்னோட ஒய்ஃபு, சீதா என் வீட்டு பொண்ணு, என் தங்கச்சி மாதிரி. நான் சொன்னா கேட்பாங்க, என் பேச்ச தட்டி கழிக்க மாட்டாங்க, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் இல்லடா முட்டாளு, உன்னெல்லாம் யாரு மதிப்பா, நீ ஒரு டிரைவர் தானே, சீதா போலீஸ கல்யாணம் பண்ணிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி என்ன நீ அவமானப்படுத்திட்டு இல்ல மீனா. சீதா வேணா செய்யலாம் தப்பு, ஆனா நீ எப்படி மீனா என்கிட்ட உண்மையை மறைக்கிற, அதையும் தாண்டி பொய்ய சொல்லியிருக்கிற, உன்னை நான் எவ்வளவு நம்பினேன் அப்படின்னு முத்து தலையில கைய வச்சுட்டு தலைய குனிஞ்சிட்டு நின்னுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல அருண் ரொம்ப கள்ளத்தனமா சிரிக்கிறாரு. பாத்தியா, யாரு முன்னாடி நான் தோத்து போக கூடாதுன்னு நினைச்சனோ அவன் முன்னாடி என்ன தோக்கடிச்சிட்டீங்க, என் வீட்டு பொண்ணுங்கன்னு நான் சொல்லி பெருமைப்படுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க என் வீட்டு பொண்ணுங்க கிடையாது, எனக்கு எதிரா செயல்பட்டுட்டீங்க. என்ன பார்த்து அவன் நக்கலா சிரிக்கிறான் பாத்தியா அப்படின்னு முத்து சொல்றாரு. சீதாவும் மீனாவும் அருணை திரும்பி பாக்குறாங்க. அருண் வந்து இல்ல இல்ல நான் சிரிக்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. அதே நேரத்துல முத்துக்கு சத்யா கால் பண்றான். மாமா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, கல்யாண பிரியாணி அப்படின்னு சொன்ன உடனே, டேய் போங்கடா, எல்லாரும் ஏமாத்துறீங்க, கல்யாண பிரியாணி தானே, உங்க வீட்டுக்கு ஏத்த மாதிரி கரெக்டா தான் நடந்திருக்கு கல்யாண சாப்பாடு, எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுங்க. என்னை ஏமாத்திட்ட உங்க அக்கா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வரட்டும், உங்க அக்காக்கு இன்னைக்கு கல்யாணம்டா, அதுவும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல அப்படின்னு முத்து சொல்றாங்க. சத்யா உடனே, என்ன மாமா சொல்றீங்க, சீதாக்கு இன்னைக்கு கல்யாணமா அப்படின்னு கோபத்தோட கேக்குறாங்க. ஓ உனக்கும் தெரியாதாடா, நான் உனக்கும் தெரியும் நினைச்சுதான் கோவப்பட்டுட்டேன், எல்லாரும் ஒட்டுமொத்தமா என்ன ஏமாத்துறீங்களோன்னு நினைச்சிட்டேன். இல்லடா, நம்மள ரெண்டு பேரையும் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஏமாத்திட்டாங்க. கூட அந்த அருண் நிக்கிறாரு. எனக்கு தெரியாம என்னை ஏமாத்திட்டு என் வைஃப் உங்க அக்கா மீனா என்னை ஏமாத்திட்டாடா, அதை தாண்டா என்னால தாங்க முடியல அப்படின்னு முத்து சொல்றாரு. முருகன் உடனே, வாங்க சிஸ்டர், நீங்களும் வந்திருக்கீங்களா, அண்ணா கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடினா அப்படின்னு முருகன் வந்து சொல்றாரு. தா முருகன், எனக்கு சாதாரண பழக்கமான பையன், நீங்க வந்தாதான்னா தாலி கட்டுவேன், என் கல்யாணம் நடக்கும், முதல் ஆளா நீங்க நிக்கணும்னு கூப்பிட்டான். அவனுக்காகத்தான் நான் இங்க வரணும்னு யோசிச்சேன். ஆனா என் மனச உடைச்சிட்டேன் இல்ல மீனா, நான் உன்னை ஒரு நாளும் நான் மன்னிக்கவே மாட்டேன். என்னை ஏமாத்தணும், என்கிட்ட பொய் சொல்லணும்னு நீ எப்படி நினைச்ச? இப்படியே நீ உங்க வீட்டுக்கு போயிடு. என்ன மதிக்காத, என்கிட்ட பொய் சொல்லி என்னை ஏமாத்தின, என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்ட, இனிமே நீ என் லைஃப்ல கிடையவே கிடையாது அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. சீதா உடனே, மாமா இல்ல மாமா, அது வந்து, சீதா நீ பேசாத, நான் உன்கிட்ட என்னோட தங்கச்சி மாதிரிதான் நான் உரிமை எடுத்துக்கிற முடியும். ஆனா உங்க அக்கா என்னை ஏமாத்தினத என்னால தாங்கிக்க முடியாது. போட்டும், நீ கல்யாணம் பண்ணி உங்க அம்மா வீட்டுக்கு தானே போவ, உங்க அக்காவையும் சேர்த்தே கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.